மணியோசை செவி கேட்டு வளையோசை மனம் தேட, துயிலின்றி விழிவாட எனதாசை உனைச் சேர. வரம் வேண்டும் தர வேண்டும் தாயே நீயே. தீபத்தின் சுடரொன்றை நடுநெற்றியில் கண்டு கண்ணீரும் வதனத்தில் நதி என பாய்ந்தோட, மதுரங்கள் அதரத்தில் பொழிக வழிய. மணியோசை செவி கேட்டு வளையோசை மனம் தேட. மெல்லிசை மொழியாள் மெல்லிடை நடையில் மேதினில் வந்திட மெய் மறந்திடுமே. உள்ளுணர் அதிர்வு கணக்குது மனது, கண் உனை கண்டதும் சிந்தையில் சிதைவு. உன்னை காணா நேரம் மனம் நொந்து போவேன், மழை கொட்டினாலும் முழு உடல் நனைவேன். நித்தம் உனை காண சித்த பிரமையானேன், தரிசனம் தினம் பெறவே. மணியோசை செவி கேட்டு வளையோசை மனம் தேட. மகரந்த பூவில் தேனினை பருகும் வண்டினை போலே என்னை நீ நினைத்தாய். பிறந்ததில் இருந்தே வாழ்ந்திடும் ஓர் நாள் உயிரினைப் போல வாழ்பவன் நானே. உன்னை இன்று பிரிந்து மனதினில் சுமந்து வாழ்ந்திட வேண்டி வாஞ்சையில் ஆடி பசுந்தமிழாலே பன்னிசைத்தேனே மெய்யினை எம்பிடவே. மணியோசை செவி கேட்டு வளையோசை மனம் தேட, துயிலின்றி விழிவாட எனதாசை உனைச் சேர. வரம் வேண்டும் தர வேண்டும் தாயே நீயே.
தீபத்தின் சுடரொன்றை நடுநெற்றியில் கண்டு கண்ணீரும் வதனத்தில் நதி என பாய்ந்தோட. மதுரங்கள் அதரத்தில் பொழிக வழிக மணியோசை செவி கேட்டு வளையோசை மனம் தேட. துயிலின்றி விழிவாட எனதாசை உனைச் சேர.